நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் மாடி தோட்டத்தில் பெரிய தொட்டிகள் அமைச்சு பழமரங்களோ அல்லது பெரிய பூச்செடிகளோ வளர்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி Grow bag பயன்படுத்தாதீங்க. இந்த மாதிரி பெரிய தொட்டிகள்னால் குறைஞ்சது 2 அடி அகலம் 2 அடி உயரம் இருக்கக்கூடிய தொட்டிகள்லாம் பயன்படுத்தணும். Grow bag வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு அடி உயரத்துக்கு மண்ணை நிரப்பி பயன்படுத்தலாம். இந்த மாதிரி 2 அடி உயரத்துக்கு நிரப்பும்போது மண் இறுக இறுக வந்து பார்த்தீங்கன்னா லோடு அதிகமாகுது. லோடு அதிகமாகிறது மட்டும் இல்லாமல் நம்ம தண்ணி ஊற்றும் போது இந்த தொட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் ஆகி அந்த ஷேப்பே வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷேப் ஆயிடுது. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியில் செடி வைக்கும்போது நல்லா ரவுண்டாக அழகாக இருந்தது. இப்போ பாருங்கள், அது இந்த சைஸ்லாம் கொலாப்ஸ் ஆகி எந்த மாதிரி ஆயிருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த மண்ணெல்லாம் இறுக இறுக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மண்ணையும் மாற்றணும். அப்படி மண்ணை மாற்றும் போது பேக்கும் டேமேஜ் ஆகும். இந்த மாதிரி பேக்குக்கு பதிலாக சிமெண்ட் தொட்டி இல்லை மண் தொட்டிலாம் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிமெண்ட் தொட்டி மண் தொட்டிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாடி தோட்டத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் சிமெண்ட் தொட்டி பயன்படுத்திருக்கேன். அந்த ரிங்கு கூட பார்த்தீங்கன்னா நாளடைவில் உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கம்பிலாம் துரு பிடிச்சி எந்த அளவுக்கு உடஞ்சிருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம ஸ்டாண்டில் வச்சிருக்கிறதால இது அப்படியே ஸ்டேபிளாக நிற்கிது. இது ஸ்டாண்ட் இல்லாமல் தனியாக இருந்ததுன்னா இந்நேரம் இது பார்த்தீங்கன்னா உடஞ்சி கொட்டியிருக்கும். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துறதை நிப்பாட்டிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சிமெண்ட் தொட்டி பயன்படுத்தும் போது ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்குது. அதுக்கு பதிலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா சில காலமாக நம்ம மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி பேரல் பயன்படுத்திருக்கேன். இந்த பேரல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெஸ்ட்டாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டும் கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டேபிளாகவும் நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த சைடில் வந்து வாட்டர் ட்ரைன் பண்ணுறதுக்கு தனியாக வந்து ஓஸ் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வசதியாக இருக்குது. நம்ம மாடி தோட்டத்தில் இந்த சாத்துக்குடி, ஆரஞ்சு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேரலில் தான் கட் பண்ணி பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் ஒரு பேரல் வாங்கினாலே வந்து பார்த்தீங்கன்னா அதை ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு தொட்டியாக பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேரல் வந்து ஒரு 600 ரூபாலேருந்து 800 ரூபா வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா 300 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும் செலவாகும். இந்த பேரலும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பேரல் பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா சும்மா ப்ளூ கலரில் இருக்குன்றதுக்காக பேரல் வாங்கி பயன்படுத்துறாதீங்க. இந்த பேரல்லே பார்த்தீங்கன்னா நிறைய குவாலிட்டி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த கெமிக்கல் எல்லாம் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்கள்ல, அதுக்கு பயன்படுத்தக்கூடிய பேரலை வந்து வாங்கி பயன்படுத்துங்க. இந்த மாதிரி டார்க் ப்ளூ அல்லது பிளாக் கலர் இந்த மாதிரி வந்து பேரல் பயன்படுத்துங்க. அதை விட்டுட்டு இந்த லைட் க்ரீனு, இந்த மாதிரி கிரே கலரு, இந்த மாதிரி பேரல்லாம் பயன்படுத்துனீங்கன்னா அது சீக்கிரமாக வெயிலில் வந்து இத்து போயிடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணி ஸ்டோர் பண்ணுறதுக்காக சில பேரல் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து மூடி பெருசாக ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பேரல் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அது வந்து தண்ணி பிடிச்சி வைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதை வந்து வெயிலில் வச்சிங்கன்னா இந்த பிளாஸ்டிக்லாம் சீக்கிரமாக இத்து போய் டேமேஜ் ஆயிரும். ஸோ நீங்கள் மாடி தோட்டத்தில் பேரல் வச்சு தொட்டி வைக்கணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி கெமிக்கல் பேரல், இந்த பேரல் வந்து பார்த்தீங்கன்னா 200 லிட்டர் கொள்ளளவு இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 அடி உயரத்துக்கு கிடைக்கும். அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 2 அடி அகலத்துக்கு கிடைக்கும். இதை நீங்கள் ரெண்டாக கட் பண்ணும்போது உங்களுக்கு 1.5லேருந்து 2 அடி உயரத்துக்கு தொட்டி கிடைக்கும். அகலம் வந்து 2 அடி கிடைக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் சிமெண்ட் தொட்டியும் பார்த்தீங்கன்னா அதே 2 அடி அகலத்து தான் இருந்தது. இந்த பேரலும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 2 அடி அகலத்து தான் இருந்தது. நீங்கள் வந்து 24x24 back பயன்படுத்துறீங்கன்னா அதுக்கு பதிலாக இந்த பேரலை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த பேரல் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் ஸ்டாண்டெல்லாம் வச்சு அதை ஈஸியாக மூவ் பண்ணுற மாதிரி அமைச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் இந்த பேரலுக்கு ஸ்டாண்டு வச்சு தான் வைக்கணும் அப்படின்னு கிடையாது. சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 செங்கல் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட் கல்லே கூட கிடைக்குது செங்கல் சைஸில். அந்த மாதிரி ஒரு 3 கல் இருந்தால் போதும். அதை வச்சு நீங்கள் ஸ்டாண்டாக வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பிளாஸ்டிக் பேரலை வச்சிடலாம். அடியில் வந்து தண்ணியும் தேங்கி நிற்காது. அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் பேரலில் சைடில் வந்து தண்ணி ட்ரைன் ஆகிறதுக்கு ஹோல்ஸ் போட்டு நம்ம வேணும்னா ஒரு டேப் மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். அப்படி டேப் மாதிரி ஃபிட் பண்ணும்போது வெயில் காலத்தில் தண்ணி நம்ம ஊற்றுற தண்ணிலாம் வெளியே போயிடாமல் இருக்கிறதுக்காக இந்த டேப்பை மட்டும் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி மழைக்காலங்களில் தண்ணி அதிகமாக தேங்கி நிற்கக்கூடாது. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம்னா தண்ணி ஃபுல்லாகவே வெளியே ட்ரைன் ஆயிரும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னோட மாடி தோட்டத்தில் நான் ஆரம்ப காலகட்டத்தில் சிமெண்ட் தொட்டி பயன்படுத்த ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் Grow bag பயன்படுத்த ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பழைய கார் டயர்லாம் கூட பயன்படுத்த ஆரம்பித்தேன். கார் டயர்லாம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம செடி வைக்கிறதுக்கு ரொம்பவே உபயோகமாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்கும் கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேரல் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா ஏரியாலையும் கிடைக்கும். இது எல்லாத்துலேயும் எனக்கு பெஸ்ட்டாக தோணுது இந்த பிளாஸ்டிக் பேரல் தான். அதனால் நீங்கள் புதுசாக மாடி தோட்டம் தொடங்குறீங்க அப்படின்னா பெரிய பெரிய மரங்கள் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேரலை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விலையும் குறைவாக இருக்கும், எடையும் குறைவாக இருக்கும். அதை வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கும் எளிதாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Guna gardening ideas YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.